Hi, good evening friends. நம்ம எந்த ஒரு விஷயத்தையாச்சும் அடைய விருப்பப்படுறோம், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு உடனே கிடைக்கணும், அவசரமாக கிடைக்கணும், அதிகமாக டைம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக விரும்புகிறோம். அந்த விஷயம் எவ்வளவு காம்ப்ளிகேட்டடாக காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் நமக்கு உடனே வேணும். அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா அந்த டிலே, அந்த கால தாமதம் வந்து நமக்கு மனசுக்கு ஒத்துக்காமல் போயிடுது, ரொம்ப ஃபெடப் ஆகிடுறோம், உடனே கைவிட்டுறோம் முயற்சிகளை. தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய அந்த பல்ப் மின்சார விளக்கு கண்டுபிடித்ததற்காக அறியப்படுவதை விடவும் 1000 தடவைகளுக்கு மேல் அந்த கண்டுபிடிப்புக்காக அவர் நிகழ்த்திய 1000 தடவை அந்த முயற்சிகள், 1000 முயற்சிகள் தோல்வியுற்று அதற்கு பிறகு அந்த மின்சார விளக்கு கண்டுபிடிப்பு வெற்றி பெற்றதுக்காக தான் நினைவு கூறப்படுகிறார். விடாமுயற்சிக்காக தான், விடாமுயற்சிக்கு பிறகு அந்த மின்சார விளக்கை கண்டுபிடிச்சதுக்காக தான் தாமஸ் ஆல்வா எடிசன் அறியப்படுகிறார். எப்பொழுதுமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. விடாமுயற்சிக்கு மாற்று எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கஜினி எப்போ பார்த்தாலும் நமக்கு வரலாற்றுலேருந்து உதாரணம் கூறப்படுவது என்னென்னா, கஜினி மாதிரி விடாமல் தோல்வியுற்றாலும் 17 தடவை படையெடுத்து வந்து 18வது தடவை வென்றார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று புத்தகங்களில் நம்ம பள்ளி பருவத்தில் படிக்கிறோம். கஜினி முகமது 18வது முறை வெற்றி பெற்றதை விடவும் 17 முறை முயன்று அதை விடாமல் சோர்வுறாமல் 18வது முறையும் முயற்சி செய்து வெற்றி பெற்றதுக்காக தான் கஜினி முகமது அறியப்படுகிறார். 18வது முறை ஸ்ட்ரைட்டாக வெற்றி பெற்றதுக்காக கஜினி முகமது அறியப்படுவதில்லை. எப்படி தாமஸ் ஆல்வா எடிசன் போலவே. எப்போவுமேங்க வெற்றி நம்மளுடைய கோல், அந்த கோலை நம்ம அடையிறது, வெற்றி பெறுறதுங்கிறது ஒரு process. It's an evolving process. It will take its own time. வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக அடையக்கூடிய வெற்றி அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்றாலும், அது எத்தகைய விஷயம் என்றாலும் அதற்கான ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும், அந்த ப்ராசஸில் இன்வால்வ் ஆகியிருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும். அதை நம்ம அலோவ் பண்ணியே ஆகணும். ஒரு முட்டையை பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை பாயில் பண்ணுறதுக்குள்ளார இம்மீடியட்டாக எனக்கு வெந்த முட்டை வேணும்னு சொல்லிட்டு பாதி ப்ராசஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அறவேக்காட்டான முட்டை தான் உங்களுக்கு கிடைக்கும். முழுமையாக வெந்த முட்டை கிடைக்காது. எதுக்குமே ஒரு பொறுமை வேணும். அதே சமயத்தில் விடாமுயற்சியும் வேணும். அப்படியே ஒரு லெவலுக்கு வந்த பிறகு நமக்கு எதுவுமே நடக்காதுன்னு தூக்கி போட்டு போகிறது அதுவுமே ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. அதனால தான் கன்சிஸ்டன்ட் எஃபர்ட், கன்சிஸ்டன்சி. ஒரு சில பேர் நல்லா ஃபாஸ்ட்டாக ஆரம்பிப்பாங்க, டக்குன்னு சோர்வடைஞ்சு குயிக்காக விட்டுருவாங்க. அதனால தான் வேகமாக ஆரம்பித்து வேகமான விஷயங்களை காட்டுவதை விடவும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை காமிக்கிறது, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்கிறது, விடாமுயற்சி, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.